ஸ்ரீதேவி முத்துமாரி அம்மன் ஆலயம், நேரு நகர், எருக்கஞ்சேரி, சென்னை.
மூவுலகத்தை ஆளும் ஸ்ரீதேவி முத்துமாரி அம்மனுக்கு 65வது.
65வது ஆண்டு ஆடித் திருவிழா நிகழ்ச்சி நிரல். ஆகஸ்ட் 5 2024 திங்கள் காலை 9 மணிக்கு பந்தக்கால் நடுதல். ஆகஸ்ட் 7 2024 புதன்கிழமை காலை 9 மணிக்கு கணபதி ஹோமம். அதனைத் தொடர்ந்து தீர்த்தகுடம், பால்குடம் எடுத்தல் மற்றும் 108 இளநீர் அபிஷேகம். பகல் 12 மணிக்கு அபிஷேக ஆராதனை பிரசாதம் வழங்குதல். மாலை 6 மணிக்கு கங்கை திரட்டுதல், பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல். ஆகஸ்ட் 8 2024 வியாழக்கிழமை பகல் 12 மணிக்கு அபிஷேக ஆராதனை பிரசாதம் வழங்குதல். ஆகஸ்ட் 9 2024 வெள்ளிக்கிழமை பகல் 12 மணிக்கு அபிஷேக ஆராதனை பிரசாதம் வழங்குதல். ஆகஸ்ட் 10 2024 சனிக்கிழமை பகல் 12 மணிக்கு அபிஷேக ஆராதனை பிரசாதம் வழங்குதல், அன்னதானம் வழங்குதல். ஆகஸ்ட் 11 2024 ஞாயிறு காலை 8 மணிக்கு கழகம் வீதி உலா வருதல். பகல் 12 மணிக்கு கூழ் ஊற்றுதல் நடைபெறும். பகல் 1 மணிக்கு அபிஷேக ஆராதனை பிரசாதம் வழங்குதல். மாலை 8 மணிக்கு மூவுலகையாளும் ஸ்ரீதேவி முத்துமாரி அம்மனுக்கு கும்பம் வளையல் போடுதல். இரவு 10 மணி அளவில் ஸ்ரீதேவி முத்துமாரி அம்மன் திருவீதி உலா. திங்கள் காலை 8 மணிக்கு விடையாற்றி வையாம் நடைபெறும். அனைத்து பக்தர் கோடிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களை அன்புடன் வரவேற்பது நாங்கள் பெருமை அடைகிறோம்.
எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணிலே. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன்? பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்ச எடுத்து வச்சேன்.